ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருவெம்பாவை பாடல் விளக்கத்துடன். thiruppavai pasuram 20. 33 அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலலாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலலாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலலாய், உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். கண்ணனது பெருமையை சொல்ல வரும் ஆண்டாள் நாச்சியார் 30 முக்கோடி தேவர்களையும் குறிப்பிட்டு காட்டுகிறார். கப்பம் என்றால் நடுக்கம், துன்பம், களி என்றால் மிடுக்குடையவன். நடுக்கத்தை துன்பத்தை போக்குபவன், துயர் களைவதில் முன் நிற்பவன் கண்ணன். ஒரு ஆத்மாவிற்கு துன்பம் என்று வந்தால் 30 முக்கோடி தேவர்களும் முன்னரே போய் வந்து ஆத்மாவிற்கு உதவி செய்வாராம் கலியுக தெய்வம் கண்ணன். இரவாத தன்மையுடைய தேவர்களுக்கு ஓடிச் சென்று உதவும் நீ உனது வாயிற்படியில் வந்து துவண்டு விழும் எங்களுக்காக கண்ணை திறந்து பார்க்க கூடாதா கண்ணா, நீ எழுந்து வா என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். உள்ளம், உரை, செயல் ஆகிய மூன்றிலும் ஒரே மாதிரியான உறுதித்தன்மையை காட்டும் கண்ணனே, வலிமை பொருந்தியவனே, நேர்மையானவனே, ஆற்றல் நிறைந்தவனே, எதிரிகளுக்கு வெப்பமாகிய அச்சத்தை விளைவித்தாலும் அதனால் விளையும் குற்றம் எதுவும் தன்னை பாதிக்காமல் விளங்குபவனே, நீ துயிலெழுவாய் என்கிறார். நல்ல அழகு உடைய தங்கத்தினை போன்றவளே, சிற்றிடை அழகு உடையவளே, மகாலட்சுமியை ஒத்தவளே என்று நப்பின்னை அழகு கூறப்பட்டுள்ளது. நப்பின்னையின் மணாளனே நீ துயில் எழுந்து வா. உக்கம் என்பது ஆலவட்டம் எனப்படும் விசிறி, தட்டொலி என்பது கண்ணாடி. விசிறியும் கண்ணாடியும் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள். விசிறியும் கண்ணாடியும் கொடுத்து கண்ணனை இப்போதே எங்களுடன் அனுப்பி வைத்தால் அவருக்கு பூஜை செய்து அவருடைய கருணை மழையில் பக்தி மழையில் நாங்கள் நனைந்து கொள்வோம். தாமதம் படுத்தி விடாதே, இப்போதே கண்ணனை எங்களுடன் அனுப்பி வை என்று நப்பின்னையிடம் கேட்பதாக ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டுள்ளார். திருவெம்பாவை பாடல் 20. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தழிகள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன் மலர்கள், போற்றியாம் margazhi நீராடேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம்.
திருவெம்பாவையின் முதல் பாடலில் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி என்று மாணிக்கவாசகர் அருளுகின்றார். ஆதி என்றால் முதல், அந்தம் என்றால் முடிவு. முதலும் முடிவும் இல்லாத முழு முதற்பொருட்கு முதலும் முடிவும் நேர்கின்றன. ஆதியும் அந்தமும் ஆகிய இறைவன் திருவடிகள் நம்மை காத்தருள்க என்று மாணிக்க வாசகர் பாடுகிறார். இப்பாடலில் தோற்றம் என்ற சொல் படைத்தல் தொழிலை குறிக்கின்றது. போகம் என்ற சொல் காத்தல் தொழிலை குறிக்கின்றது. ஈறு என்ற சொல் அழித்தல் தொழிலை குறிக்கின்றது. காணாத என்ற சொல் மறைத்தல் தொழிலை குறிக்கின்றது. ஆட்கொண்டு அருளும் என்ற சொல் அருளும் தொழிலை குறிக்கின்றது. இப்படி படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் ஆகிய ஐந்தொழிலையும் புரியக்கூடிய இறைவனின் திருவடியை போற்றுகிறார் மாணிக்க வாசகர். எல்லா உயிரினங்களையும் படைத்து, காத்து, அழித்து, கண்களுக்கு புலப்படாமல் மறைந்து இருந்து பிறப்பு இறப்பு நீக்கி முக்தி அருளி ஐந்தொழில் புரிந்து எல்லா உயிர்களுக்கும் ஆதியும் அந்தமுமாய் விளங்கும் இறைவனின் திருவடி மலரை போற்றி வணங்குகிறார் மாணிக்க வாசகர். எல்லா உயிர்களும் தோன்றுதற்கு காரணமாகிய பொன் போன்ற திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் நிலைபெறுவதற்குரிய பாதுகாப்பிற்குரிய அழகிய கழல் அணிந்த திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் முடிவு எய்துதற்குரிய காரணமாகிய திருவடிகள் இரண்டிற்கும் வணக்கம். திருமாலும் பிரம்மனும் காண முடியாத திருவடி தாமரை மலருக்கு வணக்கம். நாம் உய்யும்படி ஆட்கொண்டு அருளுகின்ற தாமரை மலர் போன்ற திருவடிகளுக்கு வணக்கம். உயிர்கள் உய்ய உதவும் உன் திருவடியை போற்றி புகழ்கின்றோம். இவ்வாறு இறைவனை போற்றி வணங்கி நாம் மூழ்குதற்குரிய margazhi நீரில் ஆடுவோமாக என்று மாணிக்க வாசகர் பாடி திருவெம்பாவை பாடல்களை நிறைவு செய்கிறார். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள Om Shakti Amma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.